இதுவே தென் சென்னையின் இரண்டு தலைவர்களுக்கு இடையேயான நீண்ட கால பகையின் ஆரம்ப புள்ளியானது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு ஜாம்பஜார் சாலை தோட்டம் சேகர் சிவாவின் கூட்டாளிகள் இருவரை தாக்கி கடுமையான காயங்களை ஏற்படுத்துகிறான். சிவாவுக்கு பழிவாங்கும் ஆத்திரம் எல்லை மீறுகிறது. இது வெறும் மோதல் அல்ல, யாருக்கு இங்கு அதிகாரம் என்பதற்கான யுத்தம் என உணர்கிறான். சிவா புத்திசாலித்தனமாக ஒரு வியூகம் அமைத்தான். சேகரின் பலவீனமான அரசியல் பிணைப்புகளை உடைத்தான். காவல்துறையில் சிலரை விலைக்கு வாங்கினான். சேகர் தன் அரசியல் தலைவர் மீட்டிங்கிற்கு சென்று திரும்பும்போது ஜாம்பஜார் மார்க்கெட் அருகே ஒற்றை காரில் வந்திருக்கிறார். இரவு நேரம். மின்சாரம் அணைந்த ஒரு சந்தில் சிவா மற்றும் அவனது ஆறு முக்கிய கூட்டாளிகள் சேகரின் காரை தடுக்கின்றனர். கத்தி, வீச்சரிவாள் என அனைத்தும் மின்னின. தோட்டம் சேகர் எதிர்த்து போராடினார். ஆனால் சிவாவின் வெறித்தனமான தாக்குதலுக்கு முன் அவரால் நிற்க முடியவில்லை. இனி தென் சென்னைக்கு ஒரே தலைவன்தான் என்று சிவா கத்தியபடி சேகரின் மீது சரமாரியான வெட்டுக்களைப் போட்டான். சேகர் அங்கேயே துடிதுடித்து இறந்தார். அது சிவாவின் முதல் பெரிய கொலை. அன்றிலிருந்து சிவகுமார் மயிலை சிவா என்ற சிம்ம சொப்பனமான ரவுடியாக மாறினான். தென் சென்னையின் ஆதிக்க சக்தி அவன் கைக்கு வந்தது. இரண்டாயிரம் வருடத்தின் ஆரம்பம். சென்னையின் நிழல் உலகம். தோட்டம் சேகர் கொல்லப்பட்ட பிறகு பல சிறிய ரவுடி குழுக்கள் சிவாவின் கீழ் வந்தன. கட்ட பஞ்சாயத்து, நில அபகரிப்பு, ஆள் கடத்தல், கொலை முயற்சி என அவன் மீதான வழக்குகளின் எண்ணிக்கை நாற்பதை கடந்தது. அவன் ஏ பிளஸ் ரவுடியாக காவல்துறையின் பதிவேட்டில் இடம்பெற்றான்.